Actually myself, என் பேர் வந்து Jayaseelan. I was born here in Tamil Nadu, brought up in Delhi. I did my BSc in Ahmedabad, Gujarat. குஜராத்தில் முடித்த பிறகு நான் டெல்லியிலே செட்டில் ஆகிட்டேன். ஒரு ரொம்ப வருஷமாக டெல்லியிலே செட்டில் ஆகிட்டு அங்கேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வெளிநாடு போனேன். வெளிநாடு போயிட்டு வந்த பிறகு மனைவி பிரிவின் காரணமாக, இறப்பின் காரணமாக நான் வந்து டெல்லியை விட்டுட்டு நாகாலாந்தில் கொஞ்சம் வருஷமாக செட்டில் ஆகி அங்கே ஒரு ஸ்கூலில் பணியாற்றி கொண்டு இருந்தேன். அருணாச்சல் பிரதேசத்தில் 4 வருஷமும், மணிப்பூரில் 3 வருஷமும், அஸ்ஸாமில் 2 வருஷமும், மேகாலயாவில் 1 வருஷமும், நாகாலாந்தில் 1 வருஷமும், இப்படி 12 வருடங்களாக வடகிழக்கு மாநிலங்களில் அந்த மக்களோடு அனைத்து கலாச்சாரங்களையோடு ஒத்து போய் சந்தோஷமாக ஒரு ஆசிரியர் பணியை தொடர்ந்து கொண்டிருந்த வேளையில் தான் இறுதியாக மணிப்பூரில் 3 வருடங்களாக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது தான் அண்ணன் ஜீவா டானிங்கும் இப்போது நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்ணா திமுகவுக்கு சென்றிருக்கிற அண்ணன் கல்யாண சுந்தரமும் திரிபுரா மாநிலத்துக்கு வந்திருந்தார்கள். அண்ணன் எப்படி இங்கே ஒரு தமிழ் தேசிய போர் நடத்தி கொண்டிருக்கிறாரோ, தமிழன் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று, அதே மாதிரி அங்கே உள்ள திரிபுரா மக்கள், ஆதிவாசி மக்கள், அங்குள்ள மலைவாழ் மக்கள் அவர்களும் தங்களுடைய உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு துணையாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து 2 நிர்வாகிகளை அங்கே அனுப்பி அவர்களுக்கு ஒரு துணையாக அனுப்பியிருந்தார் அண்ணன். அப்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சது வருமானத்தை விட இனமானம் தான் முக்கியம் என்று. அதனால் பள்ளி பணியை நிறுத்திவிட்டு தன்னுடைய சொந்த ஊர் கமுதிக்கு சென்று அங்கே கட்சியில் சேர்ந்து பணியாற்றி இப்பொழுது மாவட்ட பொறுப்பில் இருக்கிறேன். நான் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த பொறுப்பில் இருக்கிறேன். என்னுடைய லட்சியம் நான் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும், நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அரியணை வேண்டும், அண்ணன் சீமான் சாட்சி கோட்டையில் அமர வேண்டும். அதன் பிறகு என்னுடைய கனவு எல்லாமே முடிந்துவிடும். அதான் என்னுடைய பெரிய இதாக இருக்குது. இதில் வந்து அண்ணனுடைய கோட்பாடு என்னவென்றால், உன் மதம் சிறந்தது வழிபடு, என் மதம் சிறந்தது வழிவிடு. அந்த கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மாதிரி பழைய பல தத்துவங்கள், கருத்தியல்கள் பிடிச்சிருந்ததுனால நான் அன்றே அப்பொழுது ஸ்கூலில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மணிப்பூரில் அண்ணனுடைய தத்துவங்கள் பிடிச்ச காரணத்தினால நெருங்கி வந்துட்டேன். இவங்க 2 பேரும் கல்யாண சுந்தரமும் ஜீவா டானிங் அண்ணனும் அங்கே போன அந்த நிகழ்வுகளிலிருந்து நான் தன்னை மாற்றிக்கொண்டு சொந்த பிறந்த இடத்துக்கே வந்து எல்லாற்றையும் விட்டு இங்கே நான் கட்சியில் பயணித்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்லும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. மக்கள் 65 வருஷமாக திராவிட இந்த கட்சிகள் வந்து அரசியல் என்பது சாக்கடை என்று சொல்லிவிட்டார்கள். படித்தவரெல்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது என்று சொல்லி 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 அரசியலிருந்து கற்றவர்களை கயவர்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள். அதன் விளைவுதான் இன்றைக்கு அண்ணன் சீமானும் நான் அதனுடைய தம்பிகளும் தமிழ் தேசியவாதிகளும் தமிழர்களும் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதை வந்து உடைக்கும் வகையில் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியில் வந்து தமிழ் தேசியவாதிகள் எல்லாமே ஒன்றிணைஞ்சு எப்படியாவது ஆட்சி கோட்டையை பிடிக்க வேண்டும். ஆட்சி கோட்டையை பிடித்தால் நம்முடைய மண் வளம், நீர் வளம், நிலவளம் எல்லா வளமும் பாதுகாக்கப்படும், அனைத்து உயிரினங்களும் பாதுகாக்கப்படும். அண்ணனும் கொண்டு வந்த கொள்கையில் 3 கொள்கை: கல்வி இலவசம், மருத்துவ இலவசம், குடிநீர் இலவசம். இந்த 3 தான் மக்களுக்கு தேவையான இலவசங்கள். இதுதான் இலவசமாக கொடுக்கப்பட வேண்டும். மற்றபடி ஓட்டுக்கு 1000 ரூபாய், மற்ற தேவையில்லாததற்கெல்லாம் காசு கொடுத்து இலவசங்களை கொடுப்பது வந்து இது முறைகேடான கேவலங்கட்ட அரசியல் செய்கிறது திமுக அரசாங்கமும் அதிமுக அரசாங்கமும். இது ஒழிக்கப்பட வேண்டும். அதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி வேண்டும். புரியல.
அண்ணன் உள்ள என்ன சொன்னாங்க?
அதாவது அண்ணன் என்ன சொன்னார்னா, இந்த உலக தமிழ் கிறிஸ்தவ இயக்கம் வந்து பொதுவாக இந்த கிறிஸ்தவ மக்கள் வந்து அண்ணனை புறக்கணிச்சுக்கிட்டே போகிறாங்க. லூக்காஸ் அதிகாரம் 12 வசனம் 49 சொல்லுது. இயேசு சொல்றாரு, இந்த உலகிற்கு, இந்த மண்ணுலகிற்கு புரட்சி தீயை பற்ற வைக்கவே நான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி இந்த கிறிஸ்தவ மக்கள் போகாம அநீதிக்கு துணை போறாங்க. ஸோ அநீதிக்கு துணை போகிற இந்த கிறிஸ்தவ மக்களை வந்து எப்படியாவது வெறுக்காம அவர்களுக்கும் அன்பு காட்டி, எவ்வளவுதான் பல தேர்தல்களில் தோற்கடிச்சாலுமே மறுபடியும் மறுபடியும் அவர்களோடு அன்பாக இருந்து அவர்களுக்கு அன்பு காட்டி அவர்களை அரவணைச்சு போறாரு. இது அண்ணனுடைய பெருந்தன்மை, இதுதான் தமிழனின் மாண்பு. ஸோ இது இனிமேல் வர்ற காலங்களில் கிறிஸ்தவ மக்கள் ஒன்று சேர்ந்து நம்ம அநீதிக்கு துணை போகக்கூடாதுங்கிற ஒரு கன்செப்டில் வந்து இந்த கூட்டம் வந்து நடைபெற்றது. அதை இயக்கிய நம்ம ஃபாதர் மைப்பா ஜேசுராஜுக்கும் ஃபாதர் கிதியான் செல்லமுத்து அவர்களுக்கும் நன்றி. இது வந்து ஒவ்வொரு மேஜர் சிட்டிகள்லையும் இந்த மாதிரி அண்ணனை வைத்து நடத்தி பெரிய அளவில் கொண்டு போகணும். நம்மளுடைய மண், நிலம், மொழி, இனம், உலக தேசிய இனம் வழி வழி தான் நம்ம வந்து எல்லாமே எல்லா நாடுகளுமே போய்கிட்டு இருக்கு. இப்போ ஐரோப்பாவை எடுத்துக்கிட்டா இப்போ வந்து அங்கே போய் ஒரு எல்லாமே வெள்ளத்தோலை தான் இருக்கிறாங்க, எல்லாமே ஒரு இறையை வழிபடுறாங்க. ஆனாலும் அவங்க வந்து மொழியால் வேறுபடுறதுனால அவங்க தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிறாங்க. நான் பிரெஞ்சுக்காரன், அவன் டச்சுக்காரன், அவன் இத்தாலிக்காரன், என்னதான் ஒரே இறையை வழிபட்டாலுமே அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருந்தாலுமே அந்த எந்த இந்தியாவை எடுத்துக்கிட்டாலே மொழி வழி தேசிய இனங்கள் தான் வந்து எல்லாத்துக்குமே சரியான அரசியலாக இருக்கும். அதை பற்றி தான் அண்ணன் அந்த அரங்கத்தில் சொன்னார்.
காலங்காலமா வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள். இப்போ திடீர்னு நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டு போகும்போது அது எவ்வளவு சவாலா இருக்கு?
இது ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா வந்து 65 வருஷமா இந்த திமுக வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வாக்குகளை வந்து தொக்காப்புல அறுவடை செஞ்சிருச்சு. அவர்களுடைய ஊடக பலத்தை வச்சு அவர்களுடைய பலவீனங்களை பூரா மறைச்சு கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் அவங்களுடைய வாக்குகளை வந்து அதாவது அண்ணன் சீமான் போன்ற இந்த கட்சிகள், நாம் தமிழர் கட்சிகள் வரும்போது தமிழ் தேசியம் வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த கிறிஸ்தவ மக்களிடமும் இஸ்லாமிய மக்களிடமும் அண்ணன் சீமானை பற்றிய அவதூறுகளை அள்ளி தெளித்து அவர்களுடைய வாக்குகளை அறுவடை செய்து விட்டார்கள், வெற்றியும் அடைந்து விட்டார்கள். இனி வரும் காலங்களில் அது நடக்காதபடி இந்த மைப்பா ஃபாதர் ஜேசுராஜ் போன்ற இந்த பாதிரியார்கள் வந்து உலக தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கங்கள்லாம் சேர்ந்து, அவங்க மட்டுமல்ல இஸ்லாமிய இயக்கங்களும் சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தமிழனா ஒன்று சேர்ந்து பழனி பாபா சொல்கிற மாதிரி மொழி இனமாக இருந்தால் நீங்கள் ஒன்றுபடுவீர்கள், ஒற்றுமையாக இருப்பீர்கள், பலப்படுத்தப்படுவீர்கள், பாதுகாப்பாக இருப்பீர்கள். ஆனால் ஜாதி மதமாக இருந்தீங்கன்னா நீங்கள் பள்ளம் பறையன்னு தனிமைப்படுத்தப்படுவீர்கள். பறையனுக்கு ஒன்றுனா பறையன் தான் வரணும், தேவரை வரமாட்டான், கோனார் வரமாட்டான். கோனார் கொண்டா கோனார் தான் போகணும், கிறிஸ்தவர் கொண்டா கிறிஸ்தவர் தான் போகணும், விவசாயி கொண்டா விவசாயி தான் போகணும். ஸோ அந்த நிலைமையிலிருந்து மாற்றுறதுக்கு தமிழனா ஒன்று சேர்ந்தால் தமிழனுக்கு எங்கே அடிபட்டாலும் தமிழன் வரும்படி இந்த நாம் தமிழருடைய அரசியல் பயணம் போய்கிட்டு இருக்கு. தமிழருக்கு மட்டுமில்லை, அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சினா தமிழர்களை மட்டும்தான் ஆதரிக்கும் கட்சி கிடையாது. தெலுங்கர்களையும் மலையாளிகளையும் எல்லாத்தையும் ஆதரிக்கிற கட்சிகள் தான். இந்த திமுக ஊடகம் வந்து தமிழர்களுக்கு தெலுங்கர்களுக்கு எதிரான கட்சின்னு சொல்லி பரப்புரை செஞ்சு அவங்க அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.